அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கெட்ட சக்தி வீட்டில் இருந்தாலும் உடலில் இருந்தாலும் அதை உடனே இல்லாமல் செய்யக்கூடிய மந்திரம். எவ்வளோ பெரிய கெட்ட சக்தி இருந்தாலும் அதை உடனே இந்த மந்திரத்தை சொன்னால் உடனே நிற்கும். ஒருத்தர் உடம்புல சாமி ஆடுறாங்க, சாமி ஆடி அவங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து எங்கே வேணாலும் அதை கட்டுப்படுத்த முடியலை அப்படின்றவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொன்ன உடனேயே அவங்களுக்கு வர்ற ஆட்டம் வந்து நின்றும். அதே மாதிரி இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிறணும். எப்பவும் போல் அபிஷேக பொருளை வச்சு நம்ம இதை நூற்றி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கணும். நூற்றி எட்டு தடவை சொன்ன பின்னாடி இதை பயன்படுத்தும் போது இந்த மந்திரத்தை சொல்லும் போதே அவங்க ஆட்டம் நின்றும். அது குறி குறியை சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை யதார்த்தமாக இப்படி வாய் திறந்து இப்போ பேசாமல் கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் சாமி ஆடிக்கிட்டே இருப்பாங்க. சாமி ஆடி குடும்ப ஒற்றுமையை பூரா குலைச்சிருவாங்க. ஆம்பளையாளுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது வந்து இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான மந்திரம்தான் இந்த மந்திரம். இது வந்து சர்வத்துக்கும் சர்வ க கட்டுகளுக்கும் ஆகும். ஒரு குறிமேடையில் ஒருத்தர் சா சொன்னாலும் குறி சொன்னாலும் அந்த நேரத்தில் அந்த மந்திரத்தை சொன்னால் அவருக்கு குறி வராது. அதே மாதிரி ம இந்த சும்மா ஆடுறவங்களுக்கு ஆடி ஆடிக்கிட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சாமி ஆட்டம் ஆடுவாங்க. அவங்களுக்கும் இதை ப பயன்படுத்தும் போது உடனே நின்றோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு இதை எந்தெந்த முறையில் பயன்படுத்தணுமோ அத்தனைக்கும் பயன்படுத்திக்கலாம். சாமி கட்டுறதா இருந்தாலும் சரி, கட்டு மந்திரம் அப்படின்ற மாதிரி தான் இது. அதனால் வந்து இதை நல்ல ஒரு மந்திரம்தான் இப்போ நான் கொடுத்துருக்கிறது. எல்லா வகையிலும் வந்து இந்த மந்திரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ரொம்ப அருமையான மந்திரம் கூட. அந்த மந்திரம் வந்து ரங் ரங் சிங் சிங் மங் மங் மரி மரி முறி முறி அடக்கு அடக்கு முடக்கு முடக்கு, எந்த கெட்ட சக்தியும் அடக்கு அப்படின்ற மாதிரி இந்த மந்திரம் வருது. இது வந்து வீட்டில் இருந்தாலும் சரி உடம்புல இருந்தாலும் சரி உடனே முறிக்கக்கூடிய மந்திரம்தான் இந்த மந்திரம். இதை பார்த்து பயனடைய வேண்டுகிறேன். அதே மாதிரி ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தார், அவருக்காகவே இந்த மந்திரத்தை நான் கொடுத்துருக்கேன். இதை அவரும் பயன்படுத்தி, இதை பார்க்குற எல்லோரும் பயன்படுத்தி பயன்படுத்த வேண்டுகிறேன். அதே போல் நான் போட்ட நான் போட்டிருக்கோம் வீடியோ முப்பத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அதை ஒவ்வொன்றையும் பாருங்கள். பார்த்து அதில் வந்து எந்த மந்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து முறையாக செய்யுங்க. செஞ்சு அதில் வந்து ஒருத்தர் வெற்றி எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா கூட அதை முழுமையாக ரொம்ப எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மந்திரம் பூராமே நல்ல ஒரு நான் பயன்படுத்தி அனுபவத்தில் கண்ட உண்மை. அதை வந்து எல்லோரும் பயன்படுத்தணும், எல்லோரும் நல்லா இருக்கணும். மாந்திரியராக இருந்தாலும் சரி, தாந்திரியராக இருந்தாலும் சரி, இல்லை மந்திரமே தெரியாது எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். எந்த விதமான கெடுதலும் ஏற்படாது அப்படின்றது வந்து சின்னமாக வச்சுக்கலாம். அந்தளவுக்கு அமோகமான மந்திரம் தான் இப்போ நான் கொடுத்துருக்குறது. அதே மாதிரி வந்து இந்த கட்டை இருக்கிற மந்திரத்தில் பல மந்திரம் இருக்குது. ஆனால் இந்த மந்திரம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். இந்த மந்திரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக வந்து இந்த சாமி ஆடுறவங்களுக்கு, சாமி குறிமேடைகளுக்கு, இந்த மாதிரி இவங்களுக்கு பூரா சொல்லி நல்லா பயன்படுத்துறது. இதை வந்து ஒரு இருபது முப்பது பேர்த்துக்கு மேலே சும்மாவே கொடுத்து விட்ருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து அந்தளவுக்கு பயன்படுத்தி எல்லோரும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு குடும்பத்தில் வந்து மனைவிக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எந்த என்ன சாமின்னே தெரியல. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டேன். அவர் அந்த மந்திரத்தை சொல்லி முதுகை தடவி விட்டார். அந்த அம்மாவுக்கு இது வரைக்கும் இப்போவும் ஏழு எட்டு வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தெய்வமும் வந்ததில்லை. இது மாதிரி இது வந்து ஒரு உதாரணம் தான். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கானவங்களுக்கு நானே இந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். அவங்களே அதை செஞ்சு அவங்களே சரி பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற மந்திரங்க இந்த மந்திரம். இதுக்கு அடுத்து அடுத்த முறை பார்க்க போகிறது வாலியனுடைய மந்திரம். அதாவது ஒரு ஆளை பார்த்தாருனாவே அவர் பாதி சக்தி வந்து இவர் உடம்புக்குள்ளே வந்துடும். அந்த மந்திரத்தை தான் இதுக்கு அடுத்த வீடியோவாக நான் போடலாம்னு இருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி.